ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது மீண்டும் தாய் வீடு திரும்புகிறாரா அக்கா காளியம்மாள் அவர்கள்? என்ன புரியலைங்களா? திரும்பவும் அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இணைய போகிறாரா அப்படிங்கிற ஒரு சில கருத்துக்கள் பரவிட்டு இருக்கு. நாமளா சொல்லல, அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசிய அவங்க வந்து ஒரு இன்டர்வியூல கொடுத்த அந்த கருத்துக்களின் அடிப்படையில தான் நாம் அந்த காணொலிகளை பதிவிடுறோம். அதுவும் இல்லாமல் அக்கா காளியம்மாள் அவர்கள் அக்டோபர் முதல் வாரத்தில் நான் எந்த கட்சியில போய் பயணிக்க போறேன் அப்படிங்கிறத அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அக்டோபர் முதல் வாரம். அது கொடுத்தும் நம்ம அந்த காணொலியில் முழுமையாக பார்த்துடலாம். முதல்ல அக்கா என்ன பேசியிருக்காங்க, எதை வைத்து அக்கா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைவார் அப்படின்னு நீங்க நம்புறீங்க அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம்.
உங்களோட புது பார்ட்டி அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னு நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம்?
இது வந்து செய்தியாளருடைய கேள்வி. செய்தியாளருடைய கேள்விக்கு அக்கா காளியம்மாள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா,
இல்லை, பார்ட்டி அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நான் வந்து I'm not a politician, நான் ஒரு சராசரி அரசியல்வாதி இல்லைங்க.
இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம் தான். ஏன்னா அவங்க சராசரி ஆளாக இருந்தால் அவங்க கட்சியை விட்டு வெளியேறிய அடுத்த கணம், ஏன்னா நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியேறுவதற்கு முன்பாகவே அடுத்த கட்சியில் டீலிங் பேசிட்டு தான் கட்சியை விட்டு வெளியேறுவாங்க. இன்னொரு கட்சியில் துண்டை போட்டு வச்சுட்டு சீட் ரெடி பண்ணிட்டு உடனே இங்கேருந்து பிரிந்த மறாவது நாள் போயிட்டு அங்கே சேர்ந்துருவாங்க, இல்லை மறாவது வாரம் அங்கே போய் சேர்ந்துருவாங்க. அக்கா காளியம்மாள் அவர்கள் சொல்லக்கூடியது உண்மையிலே அவங்க சராசரி அரசியல்வாதி கிடையாது. வெறும் தேவைகளுக்காக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சராசரி நபர் இல்லைங்கிறது அனைவருக்குமே தெரிந்த விடயம்தான்.
யார் வந்து இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான அரசியலை தீர்மானிக்கிறாங்களோ, இந்த மக்களுக்கான பிரச்சனையை பற்றி கவனப்படுத்துகிறாங்களோ, அவங்க நான் அவங்க மூலமாக சில விடயங்களை இந்த மக்களுக்கு செய்து கொடுக்க முடியும் என்ற சூழல்.
இப்போ புரியுதுங்களா ஏன் நாம வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இந்த கருத்தியலை வச்சுதான். அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒரு கட்சியில சேரணும் அப்படின்னா, நான் வந்து பொத்தாம் பொதுவாக ஒரு கட்சியில சேரணும்னா எந்த கட்சியில வேணா சேர்ந்துருக்கலாம். ஆனால் நான் ஏன் ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இவ்வளவு தாமதப்படுத்துறோம்னா, அந்த கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை செய்யக்கூடிய ஒரு கட்சியா இருக்கணும். இந்த மண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கணும். அந்த கட்சியை வைத்து இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு சில நலன்களை செய்துவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையை அந்த கட்சி கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் நான் உடனடியாக அந்த கட்சியில போய் சேர்ந்துப்பேன் அப்படின்னு அக்கா சொல்றாங்க.
ஒரு தேடுதல் இருக்குது. இன்னும் அந்த தேடுதலில் வந்து எனக்கு முடிவு பெறல. இப்போ எனக்கான ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா நான் வெளியில் வந்து அடுத்த ஒரு வாரத்தில் இன்னொரு அமைப்பில் போய் நான் சேர்ந்திருப்பேன்
அந்த கட்சிக்கான தேர்தல் வேட்டை இன்னும் முடிவடையலைங்க. ஏன்னா நான் இன்னும் தேடிக்கிட்டு இருக்கேன், அப்படி ஒரு கட்சி என்ன இருக்கு அப்படின்னு நான் இது வரைக்கும் தேடிட்டு இருக்கேன், இன்னும் இது வரைக்கும் முடிவடையலைன்னு அக்கா சொல்லியிருக்காங்க. கூடுதலாக அக்கா ஒரு தகவலையும் சொல்றாங்க. அக்கா எப்பொழுது எந்த கட்சியில சேர போறோன்றதை, எப்போ கட்சியில பயணிக்க போறோம் அப்படிங்கறத எப்போ அறிவிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் அக்கா சொல்லியிருக்காங்க.
அப்படின்னாரு.
எனக்கு ஒரு தேதி சொல்லிடுங்களேன், அது இந்த இடத்துலயே சொல்லிடுங்களேன் அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அக்டோபர் முதல் வாரத்துக்குள்ளே தெரிஞ்சு.
இதுதான் அக்டோபர் முதல் வாரத்துல அக்கா காளியம்மாள் அவர்கள் எந்த கட்சியில பயணிக்க போறாங்க சொல்லி அக்கா காளியம்மாவே சொல்லியிருக்காங்க. இதுல எந்த இடத்துலயுமே நாம் தமிழர் கட்சின்ற பேரே வரலையப்பா. நாம் தமிழர் கட்சின்ற வார்த்தையவே அக்கா பயன்படுத்தல. ஆனால் எதை வைத்து அக்கா காளியம்மாள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைவாரு, திரும்ப தாய் வீடு திரும்புகிறார் அப்படின்னு எதை வச்சு சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள், பெரிய பெரிய கட்சிகள், அக்கா எந்த கட்சியில போவாங்க நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இது கணக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் அக்கா போவதற்கான வாய்ப்புகள் துளி அளவும் இல்லை. ஏன்னா அது கட்சியாவே இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை. பாஜக போன்ற ஒரு கட்சியில அக்கா ஒருபோதும் இணைய மாட்டாங்க. நம்ம இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் எடுத்துக்கணும்னா திமுக திமுக இந்த மண்ணை அழிக்கக்கூடிய, மக்களை அழிக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இதே காணொலியில் அக்கா பேசியிருக்காங்க. நம்ம நேரம் குறைவு காரணமாக அந்த அந்த இதெல்லாம் நம்ம காணொலியில் சேர்க்க முடியல. ஸ்டாலின் அவர்களை வச்சு செஞ்சிருக்காங்க. இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் திமுக ஒருபோதும் செயல்படலைன்றதை அவங்க உறுதியாக நம்புறாங்க, அதை எதிர்க்கிறாங்க. அதனால் திமுகவுக்கு போவதற்கான வாய்ப்பு துளியளவும் இல்லை. ரெண்டாவது தவெக. தவெகவை பற்றி நம்ம நிறைய பேசியிருந்தோம். தவெகவுக்கு இணைய போறாங்கன்ற மாதிரி ஒரு தகவலும் வந்துச்சு. அது குறித்து நம்ம ஒரு காணொலியும் பதிவிட்டிருக்கோம். ஆனால் தவெக இன்னைக்கு மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சியா இருக்குதா? ஏன்னா இது அக்கா வந்து பழைய காணொலி கிடையாது, இப்போ ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி வெளியிட்ட காணொலி. அப்போ ஒரு நாளுக்கு முன்னாடி வெளியிட்டதுன்னா இதுக்கு முன்பு நடந்த சம்பவங்கள் அக்கா மனசுல பாதிப்பு அடைஞ்சிருக்கும், அதை வந்து பார்த்துருப்பாங்க. அதனால இந்த மண்ணை அழிக்கக்கூடிய க ஒரு கட்சியாக தான் தவெக இருக்குது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சியா தவெக இல்லை. ஒருபோதும் இந்த மண்ணுக்கு தவெக நல்லது செய்ய போறது கிடையாதுங்கிறத உறுதியாக அக்காவும் நம்புவாங்க. அதனால தவெக பக்கம் போவதற்கான வாய்ப்பும் துளியளவும் இல்லை. அடுத்து இருக்கக்கூடியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவில் விமர்சனங்கள் இல்லைனாலும் அதுக்கு போவாங்களா அப்படிங்கிறத நம்மளால சரியாக சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கான ஒரு வாய்ப்பும் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா அங்கே போனால் அவங்க சுதந்திரமாக செயல்பட முடியும். ஒரு சிலது அவங்க கருத்தியலை தெளிவாக பேச முடியும், எந்த கட்டுப்பாடும் இருக்காது. அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் போல சுதந்திரமாக இருக்கலாம். ஆனால் அதுவும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை பண்ணுதானா சத்தியமா இல்லை. ஏன்னா அது பதிமூன்று பேரை சுட்டு கொன்ன ஒரு கட்சி. இன்னைக்கு வந்து இந்த மக்களுக்கு எதிரான செயல்களை செய்த ஒரு கட்சி, ஒரு ஊழல் கட்சி. அதனால வந்து அது மண்ணுக்கும் மக்களுக்குமாக இருக்குமா இயங்குமான்றது கேள்விக்குறிதான். உண்மையிலே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சியா அங்க இருக்கிறது ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அக்கா இந்த கருத்தியலை சொன்ன பிறகு அக்கா திரும்ப நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் அக்கா எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கல. அதே நேரத்தில் அவர்கள் தேடக்கூடிய கட்சி, அவங்க சொல்றாங்க என்னுடைய தேடுதல் வேட்டை இது வரைக்கும் நிறைவடையல. அவர்கள் இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தேடினாலும் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சியை திரும்ப கண்டுபிடிப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. அதே போல அக்கா இன்னொரு கருத்தையும் இந்த இடத்துல பேசியிருக்காங்க.
பெரியாரும் பேசியிருக்கிறார். பெரியார் மட்டும் பேசினார் அப்படிங்கிறத நான் ஏற்க மாட்டேன். என்னையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பெரியார் எங்களது பெரும்பாட்டன் வ உ சிதம்பரனார் தான். எங்களது பெரும்பாட்டன் சிங்காரவேலன் தான் எங்களுக்கான பெரியார்.
இதுதான் அந்த கருத்து. அதாவது வந்து ஏன் இதை ஏன்டா எடுத்து போடுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கிறதுல, பெரியாரை வந்து கண்டம் பண்றதுல அதுக்குன்னு ஒரு பிஹெச்டி வாங்கின கட்சி நாம் தமிழர் கட்சி. ஏன்னா பெரியார் வந்து ஒரு ஆளே இல்லடா, பெரியார் மாதிரி ஆயிரம் ஆயிரம் பெரியார்கள் எங்கள் மண்ணில் இருந்திருக்காங்க. வ உ சிதம்பரனார் இருந்திருக்காரு, நம்ம சிங்காரவேலர் இருந்திருக்காரு, வள்ளலார் இருந்திருக்காரு, வைகுந்தர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல தமிழர்களை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி. அதே கருத்தியல்ல அக்கா இருக்காங்க. பெரியாரை எதிர்க்கக்கூடிய, பெரியார் வந்து பெண்ணியத்துக்காக போராடினார்னா பெரியாரை மாதிரி பெரியாருக்கு முன்னாடியே பல பேர் போராடி இருக்காங்க. பெரியார்லாம் ஒரு தலைவர் இல்லை, பெரியாரை தாண்டிய தலைவர்கள் எங்க மண்ணில் இருந்திருக்காங்கன்றத அக்கா காளியம்மாள் அவர்கள் உறுதியாக நம்புறாங்க. இன்னும் அந்த கருத்தியல்ல இருக்காங்க. இப்ப ராஜீவ்காந்திலாம் இங்க இருக்கிற வரைக்கும் சக்கர நாற்காலி சதிகாரன் என்று பேசிவிட்டு அங்க போனோடனே கருணாநிதி புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லி ஜால்ரா கட்ட அடிச்சிட்டு இருக்கான். ஆனால் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிய பிறகாகவும் அக்கா அதே கருத்துல உறுதியாக இருக்காங்கன்னா, இன்னைக்கு பெரியாரை எதிர்க்கக்கூடிய கட்சி, பெரியாரை விமர்சிக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மற்றவர்கள்லாம் பெரியாரை புகழ்ந்து பேசி பெரியாரின் புகழாரம் பாடி இன்னைக்கு கட்சி வளர்த்துட்டு இருக்காங்க. அப்போ பெரியாரை விமர்சிக்கக்கூடிய ஒருவர் பெரியாரை ஏற்கக்கூடிய ஒரு கட்சியில போய் பயணிப்பாராங்கிறது கேள்விதான். அதனால அக்கா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்தா இருக்கு. எது எப்படி இருந்தாலும் அக்டோபர் முதல் வாரத்தில், அதாவது இதான் அக்டோபர் முதல் வாரம், அக்கா காளியம்மாள் அவர்கள் விரைவாக அவங்க எந்த கட்சியில பயணிக்க போறோம் அப்படிங்கிறத விரைவாக வெளியிடுவாங்க. நான் அக்கா இடத்துல ஒரு வேண்டுகோளா ஒரு கோரிக்கையா வைக்கிறது என்னன்னா, உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையா நாங்கள் பார்த்துட்டோம், மிகப்பெரிய ஒரு கருத்தியல்வாதியா பார்த்துட்டோம். அக்கா காளியம்மாள் அவர்கள் இந்த பேட்டியிலே சொல்லியிருப்பாங்க, என்னோடு நேருக்கு நேர் உட்காந்து இரண்டு மணி நேரம் இல்லை ஒரு நாள் பூரா விவாதிக்கிறதுனா கூட விவாதிங்க, அவதூறுகள் பரப்பாதீங்க, நேரடியாக விவாதிச்சு என்னை வென்றுட்டீங்கன்னா நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய கருத்தியலாளர். உண்மையிலே ஒரு ஒரு நாற்பது நிமிடம் பேசியிருக்காங்க அந்த காணொலியில. அந்த நாற்பது நிமிட பேச்சையும் பார்த்தா உண்மையில நம்மளுக்கு புல்லரிச்சு போகுது. அவ்வளவு பெரிய கருத்தியலாளர். ஆனால் உங்க கருத்துக்களை, உங்க கருத்துக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு இடத்துல, உங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய இடத்துல எடுத்துட்டு போய் வைங்க. மற்றவர்கள் போல ஒரு சாதாரண ஒரு அடுத்த எதிர்காலத்துக்காக ஒரு ஒரு கட்சியில போய் நம்ம சேரணுங்கிறதுக்காக நீங்க அதை செய்ய மாட்டீங்கன்றதை நாங்கள் நிறைய நம்புறோம். உங்கள் மீது அதிக நம்பிக்கை இருக்குது. அதே நம்பிக்கையோட ஒரு தம்பிகள்ன்ற முறையில் நாங்கள் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை இதுதான். நீங்கள் ஒரு நல்ல கட்சியை தேர்ந்தெடுப்பீங்க, அது கருத்தியலான ஒரு கட்சியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி கருத்தியலாக இருந்தால் அது நாம் தமிழர் கட்சியாக இருக்குன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையில நாம் தமிழர் கட்சி உங்களை ஏற்கும். அண்ணன் சீமான் அவர்களும் பல பேரை பல விதமாக விமர்சிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறியவர்களை எண்ணற்ற விமர்சனங்கள் வைத்திருக்காரு. ஆனால் உங்கள் மீது பெரிய அளவில் விமர்சனங்கள் வைக்கல. உங்க உங்கள் மீது ஏதோ தனிப்பட்ட கூட்டம் கூட்டினீங்க, நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வளரணும்னு நினைக்கிறீங்கன்னு உங்கள் மீது வந்த அவதூறு கருத்துக்களை தான் அவர் வெளியிட்டாரே தவிர மற்றபடி அவர் தனிப்பட்ட முறையில் காளியம்மாள் அவர்களை விமர்சனம் செய்யலை. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களும் உங்களை ஏற்பார். நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் பயணிச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வலுவோ இல்லையோ, நீங்கள் சரியான பாதையில் பயணிக்கிறீங்க. உங்கள் கருத்தியலையும் உங்கள் பெண்ணியத்தையும் மதிக்கக்கூடிய, உங்கள் கருத்தியலுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய, நீங்கள் செல்லக்கூடிய பாதைக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குன்றத மாற்று கருத்தில் அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.